தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே அன்பான ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பால்மேஸ்வருடைய பிறப்பை அறிவிக்க நாங்கள் இதோ அந்தோனியார் அன்பியத்துக்கு செல்ல இருக்கிறோம். அன்பான ஆண்டவரே, இதை வழி நடத்துகிற கிறிஸ்துமஸ் சொல்லப்படுற அன்பியத்தை நீங்கள் ஆசீர்வதிப்பீராக. இந்த இது ஆராதனையை நாங்கள் நிறைவோடும் மகிழ்வோடும் செய்வதற்கு எல்லா மக்களுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை கொண்டு செல்வதற்கும் எங்களுக்கு உதவி செய்யணும். இதுக்கு உதவியாக இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக மன்றாடுகிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக கொண்டாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, பெயர் தூயது என போற்றப்படுக. உமது ஆட்சி வருக. திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி எங்களை சோதனைக்குட்படுத்தாதே, தீமையிலிருந்து விடுவித்தருளும். ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, முன்பு அவர் சொன்னபடி முடிப்பதற்காக, இன்று மோட்சம் விட்டு தாழ்ச்சியில முன்னணையில், இன்று மோட்சம் விட்டு தாழ்ச்சியில முன்னணையில். புளியும் பழையும் தொட்டிலே, கோமகனும் தொட்டிலே, ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி.
என் பெயர்
உன்னை அள்ளி அணைப்பேனோ பாலகா, உன்னை அள்ளி அணைப்பேனோ.
பால்மேஸ்வரர் பிறப்பினால் உங்கள் மகிழ்ச்சி அவர்கள் நிரப்பி காப்பீராக. எல்லாருக்கும் தேவையான உள்ள ஆன்ம ஆறுதலையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்தருளும். உதவி பார்க்கல எல்லாரும் ஆசீர்வதிப்பீராக.
கார்த்திகை விளக்கே உன்னை சின்ன சின்ன பூவே சிங்கார தடையில்லை தலைவா, பாதைகள் தெரியாமல் நான் திரிந்தேன், வழிகாட்டிடும் விண்மீனாய் என்னை பாதைகள் தெரியாமல்
பால்மேஸ்வரர் பிறப்பு நாங்கள் அறிவிக்க வந்திருக்கோம். ஆண்டவர் பால்மேஸ்வரர் பிறப்பு நாங்கள் மகிழ்ச்சியால் நிரப்பி காப்பீர்.
நான் நான் உன்னோடு என்று
வைத்தார்கள் இல்லை நாயகத்தை உங்களுடைய அருளும் ஆசீர்வாதம் நிறைந்திருப்பதாக. எல்லாம் தந்தை மற்றும் இந்த இல்லத்தை ஆசீர்வதிப்பதாக பாடல்கள் புடை இந்த அருமையான குழந்தைகளை தந்திருக்கிறீர்கள். இந்த தெய்வத்தின் குடும்பம் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியோடு வாழ்வதாக. பல்வேறு
நாமும் கூடி பாட்டு பாடி மகிழ்வோம். மார்கழி இரவில்
நிறைவான தடைக்கு நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து நீர் ஆசீர்வதிக்கிறார்கள். இந்த ஆசீர்வாத தடைகளாக வாழ இருக்கிறது. பாலேசன் பிறப்பினால் இந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினருமே ஆண்டவரை ஆசீர்வதிக்கிறார்கள். அன்பு மக்களையும் தொடர்ந்து பொறுப்பெடுத்துக் கொள்ளும் எல்லா நலன்களாலும் ஆசீர்வதிக்கிறார்கள். பாலேசனுடைய பிறப்பினால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களும் எல்லாம் தந்தை ஆசீர்வதிக்கிறோம். பாலேசனுடைய பிறப்பை நாங்கள் அறிவிக்கிறோம். ஆண்டவரே, இந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கும். குடும்பத்துக்கு தேவையான எல்லா நலன்களும் உங்களுக்கு தெரியும். ஆண்டவரே, எல்லா தேவைகளையும் ஆண்டவரை நிறைவேற்றி இருக்கிறோம். உங்களுடைய உடல்களுக்கும் ஆசீர்வாதம் பாதுகாப்பு உங்களுக்கு என்னாலும் கிடைப்பதாக தேவையான எல்லா நலன்களும் கிடைப்பதாக. நம்ம நாடுகள் உங்களுடைய தேவைகள் அது யார் என்று எனக்கு தெரியும். நல்ல சுகம், மன அமைதி, எல்லா பிரச்சனையும் வறட்சியிலிருந்து நிரப்பி காத்திரலாம். எல்லாண்டவராகிய கிறிஸ்துவையாக மன்றாடுகிறோம். எல்லாம் வெறும் தந்தை பெயர் உங்கள் அனைவரும் இல்லத்தை காத்துக்கொள்ளும் தேவையான நலன்களை கொடுத்துரும். எல்லாம் வெறும் தந்தை ஆசீர்வதித்து காத்துக்கொள்வாராக. ஆமென். நேசிக்கிற அன்பான ஆண்டவரே, பாலநேசனுடைய பிறப்பை நாங்கள் அறிவிக்க வந்திருக்கிறோம். பாலநேசன் பிறப்பை போல ஒரு குழந்தை வைத்து தாங்கிருக்கிற தாயும் செய்யும் ஆசீர்வதித்து ஆசீர்வாதத்தை கொடுத்து நீ பாதுகாக்கக்கூடிய தொடர்ந்து நீ பாதுகாத்து அந்த குழந்தைக்கு உங்களுக்கு நெருக்கமான தொடர்பு குடும்பத்தை நிறமணி ஆசீர்வதியாக நமக்காக உங்களுடைய தேவைகள் எல்லாம் ஆண்டவர் நீர் அறிவீர். ஒரு அருமையான இல்லத்துக்கு தேவையான எல்லா நலன்களையும் கொடுக்கிறார். எல்லாம் வெறும் தந்தை அனைவரும் ஆசீர்வதி உங்களுடைய அருளும் ஆசீர்வாதம் என்னால் ஒரு உயிர் தன்னை புனித கிறிஸ்துவை பணியாற்றுகிறார்கள். அதீதமான வாழ நீர் ஆசீர்வதிக்கிறார்கள். நல்ல லாபத்தையும் எதிர்பார்ப்பதையும் காலங்களில் உங்களுடைய ஒவ்வொருவருக்கும் கூட எல்லாம்.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Dashing through the snow in a one-horse open sleigh. O'er the fields we go, laughing all the way.
Bells on bobtail ring, making spirits bright. What fun it is to ride and sing a sleighing song tonight. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Hey, jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh.
அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு மனம் மலர்ந்திட, அகிலத்தில் பாவம் மறைந்திட வதித்த இளம் விடியல் மார்கழி பனியில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த புனித ஒளி. கருணையின் சிகரமாய் கடவுளாய் பிறந்தவர். தியாகத்தின் திருவுருவமான இயேசு கிறிஸ்து பூமியில் மனிதராக அவதரித்த தினமான கிறிஸ்துமஸ் பற்றி பேசுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உலகம் முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்படும் கிறிஸ்துமஸ் பண்டிகை அன்பையும் தியாகத்தையும் போதிக்கும் ஒரு திருநாள் ஆகும். மதங்களை கடந்த ஒற்றுமையின் சின்னமாக கிறிஸ்துமஸ் விளங்குகிறது. இறைவன் எளிமையின் வடிவமானவர், எளியவர்களுக்காக வாழ்கிறவர். இதைதான் கிறிஸ்து பிறப்பு இந்த உலகுக்கு உணர்த்துகின்றது. உலகென வந்தவர் அன்பை மட்டுமே விதைத்து சென்ற நமது கிறிஸ்து ராஜா இயேசுவின் பிறந்த நாளில் நாமும் அன்பை விதைப்போம், அன்பால் உலகை ஆள்வோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தேடி வந்த தேவகரம் சூழ்ந்திருந்த பாவகாரம், தேடி வந்த தேவகரம் சூழ்ந்திருந்த பாவகாரம், தேவகரம் தேடி வந்தது, பாவகாரம் ஓடி போனது. தேவகரம் தேடி வந்தது, பாவகாரம் ஓடி போனது. வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம். வானத்தில நட்சத்திரம், பூமியில முத்துச்சரம்.
நிகழ்வு என்னன்னா, ஒருத்தர் இன்னொருத்தர் தேடி போறது, கடவுள் நம்மளை தேடி வந்தாருங்கிற அடையாளமாக தான் என்ன செஞ்சோம் இந்த வருஷம் கிறிஸ்துமஸ் ஒரு அன்பியம் இன்னொரு அன்பியத்தை தேடி போய் அந்த செய்தியை அறிவிக்கணும் அப்படிங்கிறோம். நல்லா முடிஞ்சுச்சு. நல்ல ஆடல் பாடலோடு, நம்மளால பாயாசத்தோடு, சரிங்களா? ஆ, நல்லா முடிஞ்சு, சந்தோஷம். சரிங்களா? இந்த சந்தோஷமான செய்தியை நினைச்சிடும் வீட்டுக்கு எடுத்துட்டு போகிறோம். நாளைக்கு பெருமாள் சார்ல பிறகு உங்கள் அன்பியத்தில் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. நேசிக்கிற அன்பான ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். பாலனேஸ்வருடைய பிறப்பை நாங்கள் அறிவித்தோம். ஆண்டவரே, பிறப்பினால் வருகிற மகிழ்ச்சியை நாங்கள் கண்டுகொண்டோம். இடையர்களும் ஞானியர்களும் இயேசுவை தேடி சென்று அவரை கண்டு மகிழ்ந்தது போல இந்த கிறிஸ்து பிறப்பு பிறப்பு அறிவிப்பு நிகழ்விலே ஆண்டவரை ஒருவர் இன்னொரு அன்பியத்தோடு சேர்ந்து அன்பியத்தை கண்டு இந்த மகிழ்ச்சியை நாங்கள் கலந்து கொண்டு இதோ இந்த இறுதியாக இந்த நிகழ்வில் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம். இந்த நிகழ்வை நீர் ஆசீர்வதித்திருக்க நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிப்பீராக. இதில் கலந்து கொண்ட இதில் ஒருவர் மற்றவருக்காக ஜெபித்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கிறோம். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். எங்களுடைய இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம்
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஒரு கிறிஸ்துமஸ் பாட்டு பாடுங்க. சர்க்கரை முத்தே சந்தன கண்ணே கண்ணுறங்கு, முத்தமிழ் சொத்தே முல்லை முத்தே கண்ணே கண்ணுறங்கு, கண்ணே மறியின்.
செல்வமே, விண்ணக தேவ திலகமே, கண்ணே நீயும் கண்ணுறங்கு. ஆரீராரிரோ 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 ஆரீராரிரோ.
வேலு கலாட்டு கலாட்டிக்கோ அவ்வளோ.
சர்க்கரை முத்தே சந்தன பொட்டே கண்ணே கண்ணுறங்கு. முத்தமிழ் தொட்டே முல்லை பூ கண்ணே கண்ணுறங்கு. தந்தையே நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையின் நீயும் மகிமை கண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. தந்தையின் அன்பை எமக்கு தந்தாய் கண்ணே கண்ணுறங்கு. மந்தை நாயகன் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. மந்தை நாயகன் தோழமை கொண்டாய் கண்ணே கண்ணுறங்கு. கண்ணே கண்ணுறங்கு. ஆரீராரிரோ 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 ஆரீராரிரோ. சர்க்கரை முத்தே கண்ணே கண்ணுறங்கு. முத்தமிழ் தொட்டே முல்லை பூ கண்ணே கண்ணுறங்கு. எல்லாருக்கும் நன்றி. சந்தோஷம்.